Hello friends, welcome back to our channel online earning tips Tamil. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ஆப் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா BRK long term secret app பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆப் வந்து லான்ச் ஆகி ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ஃபயரிங் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கு. ஸோ இது வந்து செகண்ட் ஸ்டேஜ். எப்போவுமே ஒரு லாங் டேர்ம் சீக்ரெட் ஆப் வந்து லான்ச் ஆகி ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ஃபயரிங் கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னா மேக்ஸிமம் 90% அந்த ஆப் வந்து 2 to 3 months போகிறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. அப்படிங்கிறப்ப இந்த டைம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக ப்ராஃபிட் எடுக்க முடியும். நெக்ஸ்ட்டு வந்து இதில் என்னென்ன இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸ் இருக்குது, எப்படி வந்து எவ்வளோ அமௌண்ட் போட்டால் எப்படி நம்ம ஏர்ன் பண்ண முடியும், எவ்வளோ ப்ராஃபிட் எடுக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில் பார்க்கலாம் வாங்க. ஸோ இதில் வந்து மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் என்னென்னு பார்த்தீங்கன்னா 480 ருபீஸு. 480 ருபீஸ்க்கு வந்து 40 டேஸ் வேலிடிட்டி தராங்க. 23 ருபீஸ் வந்து டெய்லி ரெவென்யூவாக நமக்கு கிடைக்கிது. ஸோ டோட்டலாக 40 டேஸில் நமக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட் பார்த்திங்கன்னா 921 ருபீஸ் வந்து நமக்கு டோட்டல் ரெவென்யூவாக கிடைக்கும். அது போக பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப கஸ்டமர் சர்வீஸ் கிட்டேருந்து ரீசார்ஜ் போனஸாக உங்களுக்கு 110 ருபீஸ் வரைக்கும் கிடைக்கும். அது போக பார்த்திங்கன்னா சின்ன சின்ன டாஸ்க் அமௌண்ட்ஸும் இருக்குது, அதுவுமே நம்ம கெட் பண்ணிக்கலாம் கஸ்டமர் சர்வீஸ் கிட்டேருந்து. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து காலையில் அண்ட் ஈவினிங் ரெண்டு டைமுமே வந்து உங்களுக்கு கோடு தராங்க, கிஃப்ட் கோடு தராங்க. ஸோ அந்த கிஃப்ட் கோட்லேயே ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். இதில் இருக்கிற நெக்ஸ்ட் பிளான் பார்த்திங்கன்னா 2980 ருபீஸ்க்கான பிளானு. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி நமக்கு 149 ருபீஸ் வந்து ரெவென்யூவாக கிடைக்குது. அதோட வேலிடிட்டி பார்த்திங்கன்னா 42 டேஸு. ஸோ டோட்டல் ரெவென்யூவாக நமக்கு வந்து 6258 ருபீஸ் வரைக்கும் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இதுலேயும் வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா 2980 ரூபா ரீசார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 110 ரூபா ரீசார்ஜ் போனஸும் தந்துடுவாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் 480 ருபீஸ் கொடுத்து ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது நீங்கள் ரெஃபர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க கண்டிப்பாக ரெஃபர் பண்ணலாம். ஸோ ரெஃபர் பண்ணுறதுக்கான பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு என்னென்ன கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் ஒரு ஃப்ரெண்டை ரெஃபர் பண்ணும்போது இமீடியட்டாக உங்களுக்கு வந்து 100 ருபீஸ் வரைக்கும் இன்விடேஷன் போனஸ் கிடைக்கிது. அது போக பார்த்திங்கன்னா 11% டீம் கமிஷனும் உங்களுக்கு கிடைக்கிது. நீங்கள் ஆட் பண்ணுற ஃப்ரெண்டு வந்து ஒவ்வொரு நாளும் கெட் கொடுக்கும்போது உங்களுக்கு 2.53 ருபீஸ் வந்து உங்கள் வாலெட்டில் ஆட் ஆகும். அது ஒரு பெனிஃபிட். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில், அதாவது 2980 ரூபா பிளானில் வந்து நீங்கள் ஒருத்தரை ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்விடேஷன் கமிஷனாக 200 ருபீஸ் கிடைக்கும். ஆனால் இதில் வந்து நீங்கள் டீம் கமிஷன் வந்து இப்போ நீங்கள் கெயின் பண்ணணும் அப்படின்னா ஈக்குவல் லெவலில் நீங்கள் ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்கணும். இப்போ நீங்கள் வந்து 480 ருபீஸ் ப்ராடக்டை வச்சுக்கிட்டு நீங்கள் 2980 ரூபாய்க்கு உண்டான ப்ராடக்டில் உங்கள் ஃப்ரெண்டை சஜஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அதுக்குண்டான டீம் கமிஷன், அதாவது லெவல் கமிஷன் வந்து உங்களுக்கு ஆட் ஆகாது. நீங்களும் 2980 ரூபா ப்ராடக்ட் போட்டிருக்கணும். ஸோ நீங்கள் ரெஃபர் பண்ணுறவங்களுக்கும் 2980 ரூபா ப்ராடக்ட் போட்டிருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஈக்குவல் லெவலில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து கமிஷன்ஸ் கெயின் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? இதில் நெக்ஸ்ட்டு என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி வந்து நீங்கள் எப்படி கெட் கொடுக்கணுன்னா, நீங்கள் என்ன ப்ராடக்ட் பை பண்ணியிருக்கீங்களோ அந்த ப்ராடக்ட் வந்து இங்கே மை ப்ராடக்டில் வந்து இருக்கும். நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். டெய்லி இந்த இடத்துல தான் நீங்கள் கெட் கொடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரான்சாக்ஷன். இதில் வந்து நீங்கள் என்னென்ன கிஃப்ட் கோட் கலெக்ட் பண்ணதோ, ரீசார்ஜ் பண்ணது என்ன, எவ்வளோ ரீசார்ஜ் பண்ணியிருக்கீங்க. நெக்ஸ்ட்டு வந்து வித்ட்ரா போடுறீங்கன்னா அது என்ன ஸ்டேஜில் இருக்குது, பேங்க் ப்ராசஸிங்கில் இருக்கா இல்லை சக்ஸஸ்ஃபுல் பேமெண்ட்டில் இருக்கா, அது வந்து நீங்கள் இங்கே செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணுறது வந்து இந்த இடத்துல நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட் கோட் டெய்லி வந்து மார்னிங் அண்ட் ஈவினிங் வந்து கிஃப்ட் கோட் தராங்க பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அதுக்குண்டான ஒரு ரேண்டம் அமௌண்ட் வந்து உங்களுக்கு ஆட் ஆகும். நெக்ஸ்ட்டு இதில் என்னென்ன ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வித்ட்ரா போடுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து நீங்கள் பண்ண வேண்டியது வித்ட்ரா பாஸ்வேர்டு வந்து ஃபஸ்ட்டு செட் பண்ணணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணணும். அதுக்கப்புறமா நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். இதில் வந்து மினிமம் வித்ட்ரா அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 110 ரூபா தராங்க. டேக்ஸ் வந்து உங்களுக்கு 6% பிடிக்கிறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் ரீசார்ஜ் பண்ணுறது, ரீசார்ஜ் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பிளான் செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த பிளானை செலக்ட் பண்ணிவிட்டு சார்ஜிங் மோட் நீங்கள் எது வேணால் செலக்ட் பண்ணிக்கலாம். ஆட்டோமேட்டிக்காக ஜூம் பே தான் இருக்கும். இல்லை அதில் உங்களுக்கு ரீசார்ஜ் ஆகலை அப்படின்னா நீங்கள் வேறு பேமெண்ட் மோடு கூட செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு ரீசார்ஜ் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி submitted successfully please complete payment அப்படின்னு சொல்லி வரும். அதை டச் பண்ணும்போது உங்களுக்கு இதுக்குள்ளே போயிடும், நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போயிடும். இதில் வந்து நீங்கள் ஃபோன்பேவா எந்த யூபிஐயில் நீங்கள் பே பண்ணுறீங்களோ அப்படி பே பண்ணிவிட்டு உங்களோட அந்த யூடிஆர் நம்பர் இருக்கும் இல்லையா, அதை காப்பி பண்ணிவிட்டு வந்து இங்கே ரெஃபரன்ஸ் நம்பர்னு இருக்கிற இடத்துல பேஸ்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களோட அமௌண்ட் வந்து ரீசார்ஜ் வாலெட்டில் ஆட் ஆயிரும். ஆட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ப்ராடக்ட்ஸில் போயிட்டு பை now கொடுத்து எகெயின் பை now கொடுத்து கன்ஃபர்ம் கொடுத்தீங்கன்னா உங்களோட ப்ராடக்ட் வந்து பை ஆயிரும். ஓகேங்களா? இவ்வளோ தான் ப்ராடக்ட் பை பண்ணுறது. நெக்ஸ்ட் வந்து இந்த ஆப்பில் ஜாயின் பண்ணணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழே வந்து என்னோடய வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கு தரேன், ஜாயிண்ட் ஆகிக்கோங்க. ஜாயிண்ட் ஆகிட்டு எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், லிங்க் கொடுங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு லிங்க் சென்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் எப்படி வந்து இந்த ஆப்பில் அமௌண்ட்டு ப்ராஃபிட் எடுக்க முடியும், எப்படி இந்த ஆப்பில் வந்து அமௌண்ட் ஏர்ன் பண்ண முடியுங்கிறத நான் உங்களுக்கு கண்டிப்பாக கைட் பண்ணுறேன். என்னை வந்து பர்சனலாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்கள் டவுட்ஸை கிளியர் பண்ணித்தரேன். Thank you friends.